அந்த கிரியா யோகத்தில் இருக்கிற அந்த பவர், அந்த சயின்டிஃபிக் அப்ரோச் அது.
வெளியே நிறைய வந்து பார்த்தீங்கன்னா கிரியா யோகம் அப்படின்னு சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதுக்கு என்ன அர்த்தம் சார்? கிரியானா என்ன சார்?
இப்போ வந்து இது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வந்து mahavatar babaji கிரியா யோகம் தான் எடுத்தார். இப்போ நாம் கொடுக்குறது மகாவதார் பாபாஜியுடைய கிரியா யோகம் தான்.
ஆமாம்.
இருந்தாலும் கூட அவர் வந்து அந்த சக்தியை பற்றி தான் உலகம் பூரா புகழ்பெற்றார். இப்போ ஆடலாசிரியர் பா விஜய் வந்து இப்போ நம்மகிட்ட ஒரு வருஷத்துக்கு முன்னே வந்து பயிற்சி எடுத்தப்பனால இந்திய டுடே படம் வந்து பாடல் எழுதி ஹிட் ஆகிட்டார். இப்போ நிறைய படங்கள் பாடல் எழுதுறாரு, ஹிட் ஆகிட்டு இருக்கிறார்.
சூப்பர்.
உண்மையிலேயே அந்த பயிற்சி பண்ணி பார்க்கும்போது ஒரு மனசாந்தம், உள்ளுக்குள்ள ஒரு மாற்றம், அந்த தியானம் செய்வதனுடைய பலன் கிடைப்பதாக எங்களுக்கு தோன்றும்.
இந்த கிரியா யோகம் வந்து யார் யாரெல்லாம் பண்ணலாம்? இப்போது எந்த வயசுலேருந்து பண்ணலாம்னு சொல்லி சொல்ல முடியுமா?
அப்போ அந்த செல்களுடைய பக்குவம் மாறி மரபணுக்களாக மாறும்போது கேன்சராக மாறும். இப்போ அதுக்கு தேவையானது என்னென்னா, அந்த ஆக்சிஜன் நல்ல முறையில் போய் செல்லை வந்து புத்துயிர் பெற்று புது செல்லாக மாற்றக்கூடிய தன்மை தான் இந்த கிரியா யோகம். நம்மளுடைய அப்துல் கலாமோட இருந்த சயின்டிஸ்ட்லாம் வந்து விஞ்ஞானிகள் ரெண்டு பேர், ஒருத்தர் அம்மா வளர்மதி, இன்னொருத்தர் கேரளாவை சேர்ந்தவர்.
ம்.
அவங்க இருவருமே வந்து நம்மக்கிட்ட வந்து பயிற்சி எடுத்துக்கிறாங்க.
ஓகே.
அவங்களே சொல்லிட்டு போயிட்டாங்க, இதெல்லாம் வந்து விஞ்ஞானத்துக்கு அப்பாற்பட்ட பயிற்சிங்க.
எங்களுக்காக ஏதாவது நீங்கள் பண்ணி காட்ட முடியுமா?
ஒரு பயிற்சி பண்ணி தரேன்.
ரிஃப்ளெக்ட் நேயர்கள் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட ஸ்ரீ Kandha Guru ஃபவுண்டேஷனோட ஃபவுண்டரான ஸ்ரீ Kandha Guru ஐயா தான் மீட் பண்ணி வந்திருக்கோம். வணக்கம் சார்.
வணக்கம் ஐயா, வணக்கம். நல்லா இருக்கிறீங்களா?
நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
சந்தோஷமாக இருக்கிறேன், நல்லா இருக்கிறேன்.
ஓகே ஓகே. வெளியே நிறையா வந்து பார்த்தீங்கன்னா கிரியா யோகம் அப்படின்னு சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதுக்கு என்ன அர்த்தம் சார்? கிரியானா என்ன சார்?
ஓம் குருவே துணை. ஓம் திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா. ஓம் ஸ்ரீ ஆண்டாள் திருவடிக்கு சரணம். நம சிவாய நம, சிவாய நம. அனைவருக்கும் வணக்கம். அதாவது கிரியா யோகம் அப்படின்னாவே உடல் சுத்தம் அப்படின்னு சொல்லக்கூடியது. கிரியா அப்படின்னா சுத்தம்னு பேர். ஒரு செயல் அப்படின்னாலும் அது சுத்தம் தான் பேர். ஒரு செயலை செய்யக்கூடியதும் சுத்தம்தான்.
ஓகே
அது மாதிரி கிரியாங்கிறது ஒரு சுத்தம் செய்வது அப்படின்னு சொல்கிறது தான். அப்போ ஒரு செயலை குறித்து செஞ்சால் அது சுத்தமாகுது.
ஓகே.
அப்போ இது எது எதை சுத்தம் பண்ணுவோம் அப்படின்னா, நம்மளுடைய இடத்தை அன்றாடம் இருக்கும் இடத்தை நம்ம சுத்தம் பண்ணுவோம்.
ம்
அது மாதிரி உடலை சுத்தப்படுத்துவோம், உடலுக்குள்ள இருக்கிற அழுக்கை சுத்தம் பண்ணுவோம். இந்த மாதிரி நம்மளுடைய ஆன்மாவை சுத்தப்படுத்துவோம், நம்ம மனதை சுத்தப்படுத்துவோம்.
ம்.
இந்த பிரபஞ்சத்தோடு இணையக்கூடிய சக்தியை ஏற்படுத்திக்க முடியும். அதனால் இது யோக முறையில் செய்கிறதுனால, நம்முடைய மூச்சு காற்று மூலியமாக பண்ணுறதுனால இதுக்கு கிரியா யோகம் பேர்.
ஓகே. ஆக்சுவலாக அது பேர் வந்து kriya yoga தான் இல்லையா? நம்ம அதுக்கு அதில் யோகம் ஏதோ கிடைக்குன்றதுனால அப்படி சொல்கிறோமா?
அப்படி இல்லை, யோகாங்கிறது உடம்பை வளர்ச்சி நம்ம செய்கிறது நார்மல் எக்ஸசைஸு.
பண்ணுறது நார்மல் எக்ஸசைஸ்.
இது வந்து காற்று மூலிமா உட்கார்ந்த இடத்துல செய்கிறது தான் கிரியா யோகம்.
புரியுது புரியுது.
mahavatar babaji வந்து உட்காந்து தான் பண்ணார்.
ஓகே.
அதுதான் கிரியா யோகம்.
ஓகே.
நம்ம உடம்பை வளர்ச்சி பண்ணுறது அது kriya yoga.
இந்த கிரியா யோகம் பண்றதுனால வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம உடம்புக்குள்ள நாள்பட்ட நோய்கள், தீராத நோய்கள்லாம் வந்து தீரும்னு சொல்றாங்களே, அது எப்படி எந்த அளவுக்கு உண்மை ஐயா?
அதாவது ஜென்மாந்திர ஜென்மாந்திரமாக நம்மளுடைய கர்ம வினைகள் அப்படின்னு சொல்லக்கூடியது நம்ம உடம்புல வந்து செல்கள் மூலிமா பல கோடி திசுக்கள் வந்து அண்டி இருக்குது.
ம். ஓகே.
அந்த மாதிரி வந்து அந்த அணுக்கள் அண்டி இருக்கனால தான் நமக்கு நோய் உற்பத்தி ஆகுது. செல்களே வந்து மாறி மரபணுக்களாக மாறும்போது அதை நம்ம என்ன சொல்கிறோம், கேன்சர்னு சொல்கிறோம்.
ஓகே.
அப்போ அந்த செல்களுடைய பக்குவம் மாறி மரபணுக்களாக மாறும்போது கேன்சராக மாறுது.
ம்.
இப்போ அதுக்கு தேவையானது என்னென்னா, அந்த ஆக்சிஜன் நல்ல முறையில் போய் அந்த செல்லை வந்து புத்துயிர் பெற்று புது செல்லாக மாற்றக்கூடிய தன்மை தான் இந்த கிரியா யோகம். அந்த மாதிரி பண்ணும்போது நம்ம கேன்சர் நோயிலிருந்து விடுதலை ஆக முடியும்.
ஓகே. ம்.
அது மட்டும் இல்லை, நம்ம உடலில் இருக்கிற அத்தனை விதமான நோய்களை குணமாக்க முடியும்.
புரியுது. அது வியப்பா இருக்கே. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹாஸ்பிட்டல் போய் பல லட்சம் ரூபாய் செலவு பண்ணி அப்போ கூட சரியாகாதது, இந்த கிரியா யோகம் மூலியமா சரியாகுன்றது பார்க்க வியப்பா இருக்கு. அது எப்படி சார்?
இன்றைக்கி நீங்கள் வந்து ஹாஸ்பிட்டல் பார்த்தீங்கன்னா நிறைய வைத்தியம் பார்க்குறீங்க.
ம்.
அன்றைய காலத்தில் யார் இந்த வைத்தியம் பார்த்தா?
கரெக்ட்டு.
அப்போல்லாம் காய்ச்சல் வந்தால் கூட போக மாட்டாங்க. 2 நாள் படுத்துருந்தாங்கன்னா காய்ச்சல் போயிடும். தலைவலி இருந்துச்சுன்னா ஒரு அரை நேரம் கொத்தமல்லி டீ வச்சு குடித்தாங்கன்னா உடனே நின்றும். இந்த மாதிரி காலத்தில் வாழ்ந்துட்டு இப்போ தான் நம்ம நவீன முறையில் ஒரு வீதிக்கு 10 மெடிக்கல் வந்துருச்சு, 4 கிளினிக் வந்துருச்சு, இந்த மாதிரியெல்லாம் நமக்கு வந்துருச்சு. அன்றைய காலத்தில் அந்த மாதிரி கிடையாது.
ம்.
ஏன்னா நம்ம சாப்பிட்ற உணவு தான் காரணம்.
புரியுது.
நம்ம சாப்பிட்ற உணவு சரியாக சாப்பிட்டோம்னா நமக்கு எந்த நோயும் வராது.
புரியுது ஐயா. அதேமாரி இந்த கிரியாக்கும், கர்மாக்கும் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு இணைப்பு இருக்கு அப்படின்றாங்களே, அது எப்படி ஐயா?
கர்மாங்கிறது வேறு ஒன்றும் இல்லை, நம்மளுடைய எண்ணத்தில் உதிக்கிற ஒரு எண்ணங்கிறது ஒரு படம், தாட்ஸ்.
ம்.
அந்த தாட்ஸ் வந்து நம்மளுடைய செல்லில் போய் தங்கிக்குது. அது தங்குறதுனால தான் அது லோடு அதிகமானதுனால நம்மளோட எதை செயல்பாடு இல்லாமல் பல நோய்களை உருவாக்குது.
ஓகே. புரியுது.
அதனால் அந்த தாட்ஸை வந்து நம்ம உடம்புலேருந்து வெளியேற்றிட்டோம்னா நமக்கு அந்த எண்ணெய் பதிவேடுன்னு சொல்கிறோம். இந்த எண்ணெய் பதிவேடு இல்லாமல் சுத்தமாகிடுச்சுனாவே நம்ம கிளியர் ஆயிடுவோம்.
ஓகே.
அப்போ நமக்கு உடல் சுறுசுறுப்பாக இருக்கும், வேகமாக இருக்கும், ஆரோக்கியமாக இருக்கும்.
ஓகே.
நமக்கு தேவையில்லாத எண்ணங்கள் வராது. அப்போ மனமற்ற நிலையில் இருப்போம். நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை ஈஸியாக ஸ்டோரேஜ் பண்ண முடியும்.
ம். புரியுது.
அப்போ எண்ணங்கள் வந்து நிறைய குவிச்சு வச்சுட்டுவோம். அதில் வந்து அவுட்புட்டுங்கிறது நிறைய போயிட்டுருக்குது, இன்புட்டுங்கிறது ஒன்றுமே இல்லை.
ம்.
அப்போ எண்ணங்கள் நிறைய குவிச்ச விஷயத்தில் அவுட்புட் வெளியே போகிறதுல இன்புட்டுங்கிறது நமக்கு நடக்க வேண்டிய விஷயத்துக்கு உண்டானது. ஏதாவது கொஞ்சம் இருந்ததுன்னா நம்ம வந்து பெரிய அளவில் வளர்ச்சி ஆயிடலாம்.
புரியுது.
அந்த இன்புட் கிடைக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த கெட்ட சக்திகளை எல்லாம் வெளியேற்றிட்டு நல்ல முறையில் பண்ணோம் அப்படின்னா இன்புட்டு நிறைய வந்து அவுட்புட் கம்மியாயிரும். இப்போது அந்த தாட்ஸ் எல்லாம் நிறைய நம்ம தலையில் வந்து நம்ம நிறைய நம்ம நினைக்கிறதெல்லாம் உள்ள குவியல் ஆகுது.
ம். ம்.
அது மாதிரி குவியல் ஆகும்போது தான் இது போய் எங்கே தங்குதுன்னா நம்மளுடைய உடம்புல இருக்கிற செல்லில் போய் எல்லா செல்களையும் கோடிக்கணக்கான செல்கள் தங்கிடுது.
ஓகே.
அப்போ அந்த எண்ண தாட்ஸ் தான் கர்மான்னு சொல்கிறோம்.
ஓகே.
அந்த கர்மா தான் அதனுடைய ஜீரணக்கூடிய தன்மை இல்லாதனால தான் அந்த செல்லை உயிரிழக்க செய்கின்றது. அது வந்து மரபணுக்களாக மாறி கேன்சராகவும் மாறுது.
ஓகே.
இப்போ அந்த கேன்சராக மாறதுக்கு காரணம் செல் தான். அப்போ அந்த செல்லை முதல் வந்து சுத்தப்படுத்தி ஆக்சிஜன் கொடுத்து நல்ல ஒரு ஆரோக்கியத்தை கொடுத்து புத்துயிர் பெற்று அந்த செல்லை வந்து இன்னும் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு கேன்சர் வராது, நம்மளோட உடலில் எந்த விதமான நோய் வராது, நம்முடைய ஆயுள் 120 வரைக்கும் நம்ம வாழ முடியும்.
ஓகே. நான் கர்மான்னு கேள்விப்பட்ட வரைக்கும் என்னன்னா, போன ஜென்மத்தில பண்றது, இல்லாட்டி இந்த ஜென்மத்தில பண்ற பாவங்கள்லாம் வந்து நமக்கு திரும்பி வரும் நம்மளுக்கு. அதுதான் வந்து கர்மாவான்னு சொல்றாங்க. நீங்க எண்ணங்கள் சொல்லிட்டு வேற மாரி சொல்றீங்களே ஐயா, புரியலையே எப்படி சொல்றது?
இல்லை, அதாவது வந்து நீங்கள் எங்கே பிறந்தாலும் எப்போ பிறந்தாலும் போன ஜென்மத்தில் பிறந்தாலும் இது என்ன சொல்லுவாங்கன்னா, புல்லாகி புருடாகி பூச்சாகி மரமாகி செடியாகி பாம்பாகி இப்படின்னு சிவபுராணத்தை பாடுறாங்க.
ம்.
அப்போ ஒவ்வொரு பிறவிகளும் நீங்கள் எடுத்துகிட்டு இருந்த பாவங்கள், அந்த ஜென்மத்தில் நினச்ச பாவங்கள், செய்த பாவங்கள், இது எல்லாம் சேர்ந்து இப்போ எங்கே வந்திருக்குது? மனிதனுக்கு வந்திருக்குது.
ம்.
அப்போ ஜென்மாந்திர ஜென்மாந்திரமாக ஒரு தொடர்புலேருந்து நம்ம வந்து தான் அத்தனை கர்மாவும் இங்கே தான் வந்து எண்ணத்தில் குவியலில் தங்கியிருக்குது.
புரியுது. ஓகே.
ஒன்றே ஒன்று என்னென்னா, அதில் என்ன சொன்னாலும் பேசலாம், அதாவது மனித பிறப்பில் தான் இந்த கர்மா நிவர்த்தி பண்ணிக்க முடியும். அப்போ மறுபிறவியே இல்லாத யோகத்தை பெற முடியும்னு சொன்னாங்க.
ம்.
அப்போ மறுபிறவி இல்லா பெருங்கடன் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ மறுபிறவி இல்லாமல் நம்ம வாழணும்னா என்ன பண்ணணும்? இந்த ஆன்மாவை பிரித்து எடுத்துகிட்டு போகணும். நம்ம உயிரோடு இருக்கும்போதே இந்த உடம்புலேருந்து ஆன்மாவை நம்ம பிரித்து எடுத்துகிட்டு போயிட்டோம்னா நம்ம மறுபிறவி நமக்கு கிடையாது.
புரியுது.
அப்படி இல்லாமல் விட்டுட்டோம்னா மீண்டும் இங்கேயே ஒரு உயிரில் போய் இறங்கிடும், வேறு ஏதாவது ஒரு ஜீவனில் போய் இறங்கிடும்.
புரியுது. வேற ஏதாவது ஜீவனா.
அப்போ என்ன ஆகும்? இன்னொரு பிறவி எடுக்கிற மாதிரி ஆயிரும்.
புரியுது.
அதனால தான் எல்லாத்தையுமே சொல்லுவாங்க, மறுபிறவி இல்லா பெருவாழ்வுன்னு மனிதன்கிட்ட மட்டும்தான் உண்டு. மனிதன் தான் அந்த சக்தியை வந்து உணர முடியும், மற்ற எந்த ஜீவராசியிலும் உணர முடியாது.
ம்.
அதான் மனிதனுக்குத்தான் மிகப்பெரிய நாணம் இருக்குது.
புரியுது.
அப்போ அந்த நாணம் எங்கேருந்து வருதுன்னா நம்மளுடைய முதுகுத்தண்டு வழியாக தான் வருது.
ம்.
அப்போ முதுகுத்தண்டுக்கும் நமக்கும் ஒரு பெரிய ஒரு ஆராய்ச்சியே இருக்குது. அப்போ கொடிமரம் கோயிலில் வச்சுக்கிறான்னா அதில் வந்து எப்படி 21 இது இருக்குன்னா அதே மாதிரி நம்மளுடைய முதுகுத்தண்டில் 21 இது இருக்குது, வளையம் இருக்குது.
கரெக்ட்.
அந்த மாதிரி எல்லாமே ஒரு சயின்டிஃபிக்காக தான் இருக்குது, இல்லாமலாம் எதுவுமே வரல.
புரியுது.
அதனால் இது வந்து நமக்கு முக்கியமாக தேவைப்படுறது இந்த கர்மாவை அழிக்கிறதுக்கு ஆக்சிஜன் தான்.
ஓகே.
அப்போ அதை வந்து பிராணவாயு நம்ம சொல்கிறோம். அப்போ இந்த பிராணவாயு போய் தான் நம்ம உடலை மாற்ற முடியும். அப்போ அந்த கர்மாங்கிறது என்ன தாக்கத்தில் தான் இருக்குது. அப்போ நீ எந்த ஜென்மத்தில் பிறந்தானே, தாத்தனா முப்பாட்டினா தானே, அரசனாக பிறந்திருக்கலாம், இல்லை ஆண்டியாக பிறந்திருக்கலாம், அது கிடையாது. இருந்த கர்மா இதுக்குள்ளே இருக்குது. இப்போ இதை வெளியேற்றணும். வெளியேற்றிட்டு நீ மீண்டும் இந்த உடலில் வந்து ஆன்மாவில் அந்த கர்ம வினைகள் தெரியாது, மறைஞ்சிச்சு இல்லை.
புரியுது, புரியுது.
அப்போ அந்த ஆன்மா உன்னோட பேச ஆரம்பிக்கும். பேசும்போது நீ அந்த ஆன்மாவோட பயணம் பண்ண முடியும். அப்போ அதுதான் கூடு விட்டு கூடு பாயுன்னு சொல்லுவாங்க.
புரியுது. ஓகே.
அந்த மாதிரி போயிட்டு வந்தாவே மிகப்பெரிய சக்தியை பார்க்கலாம்.
ஓகே. அதே மாரி கர்மான்னு பத்தி பேசும்போது நான் கேள்விப்பட்டிருக்கேன். நம்ப செய்ற தப்புக்கு வந்து கர்மா நம்மளுக்கு வரும்னு சொல்லுவாங்க. ஆனா, இன்னொரு தரப்புல பார்த்தீங்கன்னா, நம்ப செய்ற தப்பு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம வருங்கால சந்ததிகள், அதாவது என் பையன்கிட்ட வரும். எங்க அப்பா ஏதாவது பண்ணியிருந்தாங்கன்னா எனக்கு வரும்னு சொல்றாங்களே, அது எந்த விதத்தில நியாயம் ஐயா? நான் செய்ற தப்பு நான் கஷ்டப்படலாம்.
ஐயா
நான் செய்ற தப்புக்கு ஒண்ணும் தெரியாத என் பையன் எப்படி கஷ்டப்படுற மாரி வரும்?
அதாவது ஆன்மா வேறு, உடல் வேறு.
ம்.
உடலுக்கு ரத்தம் ஒன்று தான். அதனால் அந்த ரத்தத்தில் இருக்கிற செல்கள் இருக்கிறதுனால நீங்கள் செஞ்ச ஒரு கர்மாவுடைய அணுக்கள் அவங்க இடத்துக்கு போகிறதுக்கு மன ரீதியான சக்தி அப்படிங்கிறது காற்று மூலியமாக போகிறது.
ஓகே.
அதான் நம்ம ஒரு சக்தின்னு சொல்கிறோம். அதனால் நாம் செஞ்ச எண்ணத்துக்கு நம்மளுடைய எண்ணத்தில் நாம் என்ன நினைக்கிறோமோ நம்ம மகனுக்கு பாதிக்குமா அப்படின்னு நினச்சா நிச்சயமாக பாதிக்கும்.
ம்.
ஏன் அப்படின்னு சொல்கிறேன்னா, இன்றைக்கி இங்கேருந்து உட்காந்துட்டு நம்ம அமெரிக்காவில் இருக்கிற நினச்சா நம்ம கால் பண்ணுறாங்க. அப்போ ஒரு டெலிபதிவு மாதிரி ஆகுது. அப்போ நம்மளுடைய எண்ணத்தில் அதை நினச்சாவே அது நடக்குது. அப்போ ஒரு தாட்ஸுங்கிறது போயிட்டு வந்து அதை பயணம் பண்ணுது. அப்போ நம்ம செஞ்ச தவறுகள் எதுவோ அது நம்ம மகனையும் பாதிக்குமா அப்படின்னு நம்ம நினச்சோம்னா நிச்சயமாக பாதிக்கும்.
புரியுது. புரியுது.
அப்போ இந்த கர்மாங்கிறது இந்த மாதிரியும் வரும், அந்த மாதிரி வரும். அதனால் அவங்க கர்மாவை முதல் நிவார்த்தி பண்ணிட்டாவே அந்த தாட்ஸ் அங்கே போகாது. அப்போ நம்மளுடைய சந்ததிக்கு பாதிக்காது.
ஓகே. இந்த கிரியா யோகம் வந்து யார் யாரெல்லாம் பண்ணலாம்? இப்போ எந்த வயசுலேருந்து பண்ணலாம்னு சொல்லி சொல்ல முடியுமா?
அதாவது இந்த கிரியாவை பொறுத்த வரைக்கும் வந்து 12 வயசுக்கு மேலே இருக்கிற எல்லாருமே பண்ணலாம்.
ஓகே.
நம்மளுடைய ஆயுள் வந்து கணக்கு கிடையாது.
ம்.
இப்போ வயசானவர்கள் வந்து சேர்லேயே உட்காந்து பண்ணலாம். வயசு இள வயசாக இருக்கிற கீழே உட்காந்து பண்ணலாம்.
ஓகே.
இடது கால் மேலே வலது கால் போட்டு உட்காந்து பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷம்.
ஓகே.
அப்போ தான் சூரிய நாடியில் ஓடும், நமக்கு எல்லாமே உடல் ஆரோக்கியமாக மாறும்.
ஓகே. நான் கிரியா யோகம்னோனே பார்த்தீங்கன்னா, ஏதோ ஒரு ஆன்மீகம் சார்ந்தது போல இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா, ஆசையெல்லாம் துறக்கிறவங்க தான் பண்ற மாரி இருக்கும். நம்மள மாரி ஒரு ஆம்பிஷன் இருக்கிறது, கலைத்துறையில சாதிக்கணுன்றவங்கலாம் பண்ண முடியாதுன்னு நினச்சிட்டு இருந்தேன். இல்லாட்டி அந்த மாரி இப்போ நான் இப்ப கலைத்துறையில சாதிக்கணும் நானும் பண்ணலாம். யாராவது பிசினஸ் பண்றாங்க, அந்த பிசினஸ்ல நல்லா ஓங்கி வளரணும்னா அவங்களும் இத பண்ணலாமா? அவங்களுக்கு இது கை கொடுக்குமா?
இப்போது அதாவது பார்த்திங்கன்னா, தொழில் செய்கிறதுக்கு என்ன வேணும்? அறிவு வேணும்.
அறிவு வேணும்.
அப்போ நான் வந்து பிஸ்னஸில் லாக் ஆனேன்னா என் அறிவு வேலை செய்யலாம் தான் நான் லாக் ஆனேன்.
ம்.
என் மனசு சரியில்லை, எனக்கு நோய் வந்துச்சு. நான் தேவையில்லாத விஷயத்தை பண்ணிட்டேன், நான் தப்பு பண்ணிட்டேன் இப்படின்னு நம்ம எல்லாருமே சொல்கிறோம். நான் பேராசைப்பட்டேன், நஷ்டமாயிட்டேன்.
ம்.
அப்போ இது ஆசைங்கிறது எங்கே, அதிர்ஷ்டங்கிறது எங்கே, அறிவுங்கிறது எங்கே, நாணங்கிறது எங்கே, பிறப்புங்கிறது எங்கே, நம்ம எப்போ பிறந்தோம், எப்போ வந்தோம், எப்போ போக போகிறோம், எதுவுமே நமக்கு தெரியாது. ஏதோ ஒரு குண்டு சட்டிக்குள்ளே குதிரை ஓடுற மாதிரி ஓட்டிகிட்டு இருக்கிறோம். இந்த கிரியா என்ன செய்யுதுன்னா, நம்முடைய உடலில் ஞான அறிவை ஏற்படுத்துது. அப்போ ஞான அறிவை ஏற்படுத்துறதுனால தான் நம்ம எல்லாமே சாதிக்க முடியுது.
ஓகே. தேவையில்லாத எண்ணங்கள் எல்லாம் பண்ண மாட்டோம். நம்ம ஸ்டாப் பண்ருவோம்.
எல்லாமே அந்த தேவையில்லாத எண்ணங்கள் நமக்குள்ளே நம்பி கிடக்குது அத்தனையும் வெளியேறும்போது தான் நாம் ஃப்ரீயாக இருக்கும்போது எண்ணமற்ற நிலைக்கு போகிறோம்.
ம்.
அப்போ எண்ணமற்ற நிலைக்கு போகும்போது பிரபஞ்சத்தில் நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அதை திருப்பி அது கொடுக்குது.
ஓகே. புரியுது.
இப்போது பிரபஞ்சம் வந்து என்ன பண்ணுது, காட்டில் விவசாயம் பண்ணும்போது கம்பு விதைச்சா கம்பு வரும், நெல் விதைச்சா நெல் வரும், கரும்பு வச்சா கரும்பு வரும், மாமரம் மாம்பழத்தான் கொடுக்கும், தேங்காய் தேங்காய் தான் கொடுக்கும்.
ம்.
அப்போ வேறு எதாவது மாற்றுமா? அப்போ மனுஷனுக்கு என்ன கொடுத்தா என்ன கொடுக்கும்? மனுஷனுக்கு என்ன விளையுது, எதனால் கொடுக்குது?
ஒன்றே ஒன்று கொடுக்குது, நல்ல எண்ணத்தை விதைத்தால் நல்லதே கிடைக்கும்.
நல்லது. எண்ணம் போல் வாழ்க்கை அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமாம், அதான் சொல்லுவாங்க, எண்ணம் போல் வாழ்க்கைன்னு சொல்லுவாங்க.
ஓகேயா.
சொல்லுங்கள்.
இப்போ இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு வந்து ஒரு ஆசை வரும். என்னடா இது இப்படிலாம் சொல்றாரு சாமி. அப்ப நாமளுமே வந்து பார்த்தீங்கன்னா, இந்த கிரியா யோகம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எண்ணம் இருக்கும். ஆனா சில பேருக்கு ஒரு டவுட்டா இருக்கும். அதனால வந்து இந்த கிரியா யோகம் பண்ணதுனால வேற யாராவது நல்லா இப்ப எப்படி சொல்றது? சினிமா துறையில யாராவது பண்ணியிருக்காங்களா? இல்லாட்டி கலைத்துறையில, இல்லாட்டி பிசினஸ்ல அந்த மாரி யாராவது ஓங்கி வாழ்ந்தவங்க யாராவது இருக்காங்களா?
இப்போ வந்து இது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வந்து mahavtar babaji kriya யோகம் தான் எடுத்தார். இப்போ நாம் கொடுக்குறது மகாவதார் பாபாஜியுடைய கிரியா யோகம் தான்.
ஆமா.
நமக்கு வந்து மௌன சித்திரம் மூலமாக கிடைச்சிது, அவருக்கு யார் மூலமாக கிடைச்சுன்னு தெரியாது, அதுக்கு சரியான நமக்கு தெரியாது.
ஓகே.
இருந்தாலும் கூட அவர் வந்து அந்த சக்தியை பட்டு தான் உலகம் பூரா புகழ்பெற்றார்.
ம்.
சரி, அந்த மாதிரி இருக்கிற யாராவது செலிப்ரிட்டி நமக்கும் வந்து பிரபலமாவாங்கன்னா நம்மளுடைய ஆடலாசிரியர் பா விஜய் வந்து நம்மகிட்ட போன வருஷம் பயிற்சி எடுத்தார்.
ஓகே. பா. விஜய் அவர்கள்.
ஆமாம், அவங்க வந்து 2 வருஷமாக வந்து படமெல்லாம் எடுக்காமல் எல்லாம் ஸ்டாப் பண்ணிட்டு மன ரீதியாக கொஞ்சம் சங்கடங்களாக இருந்ததுனால அவர் இருந்தார்.
ஆ ஓகே, ஓகே. ஆமா. பிரச்சனை இருந்துச்சு.
இப்போ நம்மகிட்ட ஒரு வருஷத்துக்கு முன்னே வந்து பயிற்சி எடுத்ததுனால இந்திய டுடே படம் வந்து பாடல் எழுதி ஹிட் ஆகிட்டார். இப்போ நிறைய படங்கள் பாடல் எழுதுறாரு, ஹிட் ஆகிட்டு இருக்கிறார்.
சூப்பர். ஓகே.
அது மாதிரி வந்து செலிப்ரிட்டியில் வந்திருக்காங்க. நம்மளுடைய அப்துல் கலாமோட இருந்த சயின்டிஸ்ட்லாம் வந்து விஞ்ஞானிகள் 2 பேர், ஒருத்தர் அம்மா வளர்மதி, ஒருத்தர் கேரளாவை சேர்ந்தவர்.
ம்.
அவங்க இருவருமே வந்து நம்மக்கிட்ட வந்து பயிற்சி எடுத்துக்கிறாங்க.
ஓகே.
அவங்களே சொல்லிட்டு போயிட்டாங்க, இதெல்லாம் வந்து விஞ்ஞானத்துக்கு அப்பாற்பட்ட பயிற்சிங்க, இது சாதாரண பயிற்சி.
ம்.
நம்ம யூடியூப்பில் இருக்கும். சரி, Kandha Guru ஃபவுண்டேஷன் யூடியூப் போட்டிங்கன்னாவே அதில் வந்துடும்.
புரியுது.
அதில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வீடியோவில் வந்து அவர் பேசிக்கிறாரு. அவரே ஒரு விஞ்ஞானி எப்படி பேசிக்கிறாரு உங்களுக்கு தெரியும்.
ம்.
ஏன்னா விஞ்ஞானத்துக்கு ஒரு யோகத்தை கொடுக்கும்போது தப்பாக கொடுக்க முடியாது.
புரியுது, புரியுது. ஓகே.
அந்த மாதிரி முறையாக அதை கற்றுக்கிட்டு வந்து அவர் புரிஞ்சு அதை தெளிவாக சொன்னார். அது மாதிரி இந்த உடலில் மிகப்பெரிய மாற்றங்கள் உண்டு.
அதே மாரி நம்ம இப்போ நம்ம பெரியவங்க நாமலாம் ட்ரை பண்றோம்னு நெனைக்கிறோம். நீங்க சின்ன பசங்களுக்கு ஒரு 12 வயசுக்கு மேல இருக்கிறவங்களும் ட்ரை பண்ணலாம்னு சொல்றாங்க. அந்த மாரி பசங்கலாம் வந்து இது பண்ணா அவங்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் வரும் சார்?
ஐயா, இது வந்து 12 வயசுக்கு உள்ளேன்னா நம்மளுடைய மெச்சூரிட்டி இல்லைன்னு சொல்லுவோம்.
ம்.
அப்போ வந்து உடலில் வந்து எந்த விதமான எண்ணங்கள் வேணால் தோணும்.
கண்டிப்பா.
அப்போ அதை செஞ்சால் உடலில் பாதிக்கக்கூடிய வாய்ப்பு வரும். 12 வயசுக்கு மேலேங்கும்போது மெச்சூரிட்டின்னு சொல்லுவோம். அப்போ அதிலிருந்து அவங்க வந்து நல்ல ஒரு பயிற்சி பண்ணும்போது ஞான அறிவு நல்லா வரும். ஞான அறிவு வரும்போது படிப்பில் வந்து எல்லாருமே ஃபஸ்ட் மார்க். நம்மக்கிட்ட வந்து எடுத்துக்கலாம், நிறைய குழந்தைங்க இன்றைக்கி நல்லா மதிப்பெண் எடுத்து சிறப்பாக வந்துட்டு இருக்கிறாங்க.
ஓகே.
அதை வீடியோவில் பேசுனது நம்மளுடைய யூடியூப்பில் இருக்குது.
ஓகே. Okay, okay. இந்த கிரியா யோகம் வந்து பண்ணணும்னா எவ்வளோ நாள் பண்ற மாரி இருக்கும்? நீங்க ட்ரெய்னிங் குடுக்குறது.
ஐயா, அதாவது இது வந்து ஒரு நாளைக்கு நம்ம கற்றுக் கொடுக்குறோம். இந்த பயிற்சி மாதம் மாதம் நம்ம நடத்துகிறோம்.
ஓகே.
மதுரை, திருச்சி, கோயம்புத்தூர், சென்னை, பெங்களூரு, பாண்டிச்சேரி, ஈரோடு இதெல்லாம் நம்ம மாதம் மாதம் நடத்துகிறோம். மாதம் 2 நாள் நிகழ்ச்சி நடத்துகிறோம்.
ஓகே.
ஒரு நாள் வந்து கோயம்புத்தூர் நடத்துகிறோம்னா அடுத்த வாரம் வந்து திருச்சி நடத்துவோம். இந்த மாதிரி மாதத்தில்.
ஒரு நாள்லயே கத்துக் குடுத்துருவீங்களா இத?
ஆமாம், காலையில் 8 மணிலேருந்து சாயங்காலம் 6 மணிக்குள்ள கற்றுக் கொடுத்துருவோம்.
ஓகே.
அதனால் எல்லாருக்குமே வந்து எல்லா இடத்துலையும் நடத்திட்டு வரோம். நம்ம அந்த மாதிரி டைமுக்கு வந்து கலந்துக்கிட்டால் போதும். முன்பதிவு கட்டாயமாக வேணும்.
புரியுது. இப்ப ஏதாவது ரீசென்ட்டா பண்றீங்களா நம்ம சென்னையில ஏதாவது?
ஆமாம், இப்போ வர பிப்ரவரி 9ஆம் தேதி சென்னையில், ஆமாம், வர ஞாயிற்றுக்கிழமை 9ஆம் தேதி நம்மளுடைய அதாவது நுங்கம்பாக்கம் ரெட்லன் கேட்டு 5வது ஸ்ட்ரீட்டில் வந்து நம்முடைய ஆசானவாஸ் சோசியல் சர்வீஸ் சென்டரில் தான் 9ஆம் தேதி நடக்குது.
வர ஞாயித்துக்கிழமை இல்லையா? ஓகே.
இந்த 9ஆம் தேதி நிகழ்ச்சி முடிஞ்ச உடனே 26 பிப்ரவரி 26 வந்து ஈரோட்டிலேருந்து வருஷம் கண்டா ஒரு ஈவெண்ட் பண்ணுவோம், மகா சிவராத்திரின்னு சொல்லி.
ம். ஆமாமா.
அதில் இந்த ஈவெண்ட் வந்து சிவனோட சிவராத்திரின்னு சொல்லி 26ஆம் தேதி நடக்குது. அதை வந்து 25ஆம் தேதி நைட்டே வந்துடணும்.
ஓகே.
26, 27ஆம் தேதி காலையில் 6 மணிக்கு தான் நான் போக முடியும். அதெல்லாம் கட்டாயமாக இந்த சிவராத்திரி வந்து கலந்துக்கலாம். அதுவும் முன்பதிவு பெற்று வரணும்.
ஐயா, நீங்க வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு 21 நாள் வந்து புதுவிதமா ஒரு பயிற்சி தரப்போறேன்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டேன். அந்த மாரி பயிற்சி பண்ணா என்ன கிடைக்கும்? அது இல்லாம நீங்க ஏதாவது புதுசா ஏதாவது உங்க கிரியா யோகம் மூலியமா நீங்க ஏதாவது 21 நாள் பயிற்சி பண்ண போறீங்களா?
ஆமாங்கய்யா. அதாவது 21 நாள் பயிற்சி பண்ணிங்கன்னா உங்களுக்கு உடல் வந்து எல்லாமே ரீகன்ஷன் ஆகி மிகப்பெரிய மாற்றத்தை அடையிறது நம்மளால் உணர முடியும்.
ஓகே.
அதுபோல் நான் வந்து வருஷத்தில் ஒரு தடவை இந்த மகா சிவராத்திரிக்கு வந்து அதாவது 21 நாள் பயிற்சி பண்ணுவேன்.
ஓகே.
இந்த 21 நாள் பார்த்தீங்கன்னா நான் உணவு எடுத்துக்க மாட்டேன், எந்த ஒரு இதுவுமே கிடையாது.
ம்.
பழம் ஜூஸ் மட்டுமே எடுத்துக்குவேன். இரவு பகல் முழுசாகவே தூங்க மாட்டேன்.
21 நாள் தூங்காம இருப்பீங்களா?
ஆமாம், தூங்காமல் தான் இருப்பேன்.
ஓகே.
தூங்காமல் இருக்கிறதுனா நான் தியானத்தில் தான் இருப்பேன்.
ம்.
தியானத்தில் செஞ்சு முடிச்சுட்டு 21 நாள் முடிச்சுட்டு தான் அப்புறம் வந்து நான் சிவராத்திரிக்கு வருவேன். சிவராத்திரி வந்து எல்லாருக்கும் தீட்சை கொடுத்துட்டு மிகப்பெரிய ஆற்றலை நான் வந்து அந்த இடத்துல காட்டி கொடுப்பேன்.
ஓகே.
அப்போ அவங்களுக்கு வந்து செய்யும்போது மற்ற இடத்துல வந்து பயிற்சி பண்ணுறதை விட இந்த சிவராத்திரி வந்து பண்ணுறது அங்கே 100 மடங்குனா இது 1000 மடங்காக இருக்கும். எல்லாருமே அந்த இடத்துல உணர்வாங்க, எல்லாருமே சொல்லுவாங்க, எங்களுக்கு இன்றைக்கி அவ்வளோ ஒரு சந்தோஷம் இருக்குது குருஜின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி பெரிய மாற்றத்தை நம்மளால் ஏற்படுத்த முடியும்.
ம். ஓகே. நீங்க வந்து ஒரே நாள்ல வந்து இந்த கிரியா யோகத்த வந்து கத்துக் குடுத்துடுறீங்க. ஆனா அதுக்கு கத்துக்கிட்டு இவங்க எத்தன நாள் பண்ற மாரி இருக்கும் அத? தொடர்ச்சியா பண்ணிட்டே இருக்கணுமா?
இது தொடர்ந்து வாழ்க்கை பூரா செஞ்சுட்டே இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நல்லது நடந்துகிட்டே இருக்கும்.
ஓகே. என்ன நெனச்சு பண்றாங்களோ அது நடந்துட்டே இருக்கும் இல்லையா?
நம்மளை வச்சு பாசிட்டிவாக மாற்றிக்கிறது தான் அதை.
ஓகே. என்ன நெனச்சு பண்றாங்களோ அது நடந்துட்டே இருக்கும் இல்லையா?
ஆமாம், அவங்க செய்யறதில் செஞ்சுட்டு பாசிட்டிவாக மாறிடும். நாம் நினைக்கிறதெல்லாம் தப்பாக இருந்தால் கூட அதை ரைட்டாக மாற்றி கொடுப்போம்.
ம்.
அதுதான் கிரியாவுடைய வேலை.
எங்களுக்காக ஏதாவது நீங்க பண்ணி காட்ட முடியுமா?
ஒரு பயிற்சி பண்ணி தரேன். மகாமந்திரம்னு ஒரு மந்திரம் இருக்குது.
ம்.
அந்த மந்திரத்தை வந்து நான் சொல்கிறேன். அதாவது வலது கால் மேலே இடது கால், இடது கால் மேலே வலது கால் போட்டுக்கணும்.
சேர்லயே உட்கார்ந்து பண்ணலாமா இது?
சேர்லேயே உட்காரலாம், கீழே உட்காந்திக்கலாம், சாதாரண சுவாசனத்தில் உட்காந்திக்கலாம், தப்பு கிடையாது.
ஓகே.
மொத்தத்தில் இடது கால் மேலே வலது கால் இருக்கணும். கீழே உட்காந்தாலும் சரி, சேரில் உட்காந்தாலும் சரி, உட்காந்து இந்த மாதிரி சின்முத்திரை பிடிச்சிக்கணும்.
ம்.
சின்ன பிடிச்சிட்டு நேராக உட்காந்திக்கணும். உட்காந்துட்டு இடது முக்கால காற்று இழுத்து அடக்கி வலது முக்கால விடணும்.
ம்.
அடுத்து வலது முக்கால வந்து இழுக்கக்கூடாது, இடது முக்காலே தான் காற்று இழுக்கணும், அடக்கணும், ஓகே, வலது முக்கால விடணும். இந்த மாதிரி 21 டைம் செய்யணும்.
ஓகே.
இப்போ நான் செஞ்சு காட்டுறேன் பாருங்க, ஒரு 5 வாட்டி அது மாதிரி கவனிங்க.
ம்.
இந்த மாதிரி செய்யும் பொழுது மனம் மட்டும் நல்லா வந்துடும். நமக்கு எல்லா விதமான சக்தி கூடிக்கும். ப்ரெஷரு, சர்க்கரை, இந்த மாதிரி கொலஸ்ட்ராலு, இல்லை எனக்கு வந்து தேவையில்லாத நோய் உள்ளே இருக்குது, எனக்கு நிறைய பயமாக இருக்குது, என்னால் நடக்க முடியல, தூக்கம் வரல, அப்படி தலைவலியாக இருக்குது, பித்தமாக இருக்குது, இப்படி சொல்லி அத்தனை பேர் இந்த பயிற்சி பண்ணாங்கன்னா நிச்சயமாக அவங்களுக்கு உள்ள எல்லா உபாதைகளும் நீங்கி ஆரோக்கியமாக வாழலாம்.
ஐயா, நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கணும்னு நினச்சேன். இப்போ எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெண்டிங்காக அந்த ஹீரோ டேரக்டர்ஸ்லாம் பார்த்து இப்போ தனுஷை பார்த்து வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் உத்தராட்சக்கடை போட்டுட்ருக்காங்க. அதேமாரி லோகேஷ் கனகராஜ் அவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா கருங்காலி மாலைன்னு சொல்லிட்டு ஒன்று போட்டுட்ருக்காங்க. அது நிறையா ஒரு 3000 4000 அப்படிலாம் சொல்லிட்டு விற்கிறாங்க. ஆனால் அது போட்டால் நம்மளுக்கு வந்து நல்லதே நடக்கும், பாசிட்டிவ் எனர்ஜிலாம் கிடைக்கும்னு சொல்கிறாங்களே, அது எந்த அளவுக்கு உண்மையா?
ஐயா, கருங்காலிங்கிறது வந்து காளியோட சக்தின்னு சொல்கிறது, உத்திராட்சி வந்து சிவனோட சக்தின்னு சொல்கிறது.
ம்.
அப்போ சிவனும் சக்தியும் ஒன்றாக இணையிறது தான் கருங்காலி.
ஓகே.
அதனால் ரெண்டு மாலையுமே நம்ம போட்டுக்கலாம். உத்திராட்சியும் போட்டுக்கலாம், கருங்காலியும் போட்டுக்கலாம். இப்போ நாங்களாம் போட்டுக்கிறோம் பாருங்கள், இந்த மாதிரி கருங்காலியும் போடலாம், உத்திராட்சியும் போடலாம்.
ஓகே. மேலே இருக்கிறது கருங்காலியா?
ஆமாம், கருங்காலி நான் இன்றைக்கி போடலை, உத்திராட்சி மட்டும் தான் போட்டிருக்கிறேன்.
ஓகே. ஓகே.
கருங்காலியும் போட்டுக்கலாம். இந்த மாதிரி ரெண்டும் போட்டிருந்தோம் அப்படின்னா நமக்கு உடலில் நிறைய சக்திகள் கூடும், நம்ம கெட்ட சக்திகள் உள்ளே வராது, உடல் ஆரோக்கியமாக இருக்கும்.
ம்.
ஆன்மாக்கிட்ட எந்த ஒரு கெட்ட சக்தியான ஆன்மாவும் நம்மளை வந்து தாக்காது.
ஓகே.
அதை வந்து நான் அனுபவித்து பார்த்துக்கிறேன். அதனால் எல்லாருக்குமே நம்ம கொடுக்குறோம். நம்மளே சொந்தமாக மரம் வந்து நேரடியாக போய் எடுத்து செஞ்சு அதிலிருந்து உத்திராட்சை அந்த கருங்காலி மாலை வந்து தயார் பண்ணுறோம்.
இருக்கு. ஓகே.
ஒரிஜினல் தயார் மாலை விலை குறைவாக கொடுக்குறோம். நம்ம எல்லோரும் 3000 4000 2000ங்கிறாங்க, அப்படிலாம் கிடையாது.
புரியுது.
அந்த மாலையே நம்ம வந்து மொத்தமாகவே ஒரு கருங்காலி மாலையினுடைய விலை 1000 ரூபாய்க்கு மேலே போகாது. அந்த மாதிரி கருங்காலி மாலை தரோம். அதே மாதிரி உத்திராட்சியில் ரொம்ப விலை கம்மியாக தரோம். அதனால் எது வேணுமோ நம்மக்கிட்ட வந்து கால் பண்ணி கேட்டு வாங்கிக்கலாம்.
புரியுது. ஓகே. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா, அந்த கருங்காலி மாலை போட்டிருந்தா வந்து நான்வெஜ் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லி சில பேர் சொல்லுவாங்க.
அப்படிலாம் கிடையாதுங்க.
அதெல்லாம் உண்மையா?
ஆசையை முதல் திறக்கணும்.
ம்.
ஆசைங்கிறது என்ன? நம்ம வந்து தேவையில்லாத ஆசை நிறைய குவியல் போட்டு வச்சுக்கிறோம். நீங்கள் எதுனாலும் ஆசையை முதல் முடிச்சிடணும்.
ம்.
உங்களுக்கு வேணுமா சாப்பிட்ருங்க. அப்படி மனசுக்கு சரியில்லையா கழட்டி வச்சு சாப்பிடுங்க, குளிச்சுக்குங்க, இந்த மாதிரி பண்ணுங்க. பயிற்சியை மட்டும் பண்ணுங்கள், எல்லாமே மறந்து ஒரு கட்டத்துக்கு வந்துடுவீங்க.
ம்.
அதுதான் இது மிகப்பெரிய ஒரு அரிதான வழி.
புரியுது.
அதனால் கட்டாயமாக பயிற்சி முறையை பண்ணால் சிறப்பாக வாழலாம்.
ஓகே. நேயர்களே, வீடியோ பார்த்துருப்பீங்க. ஐயா சொன்னதெல்லாம் வியப்பாக இருந்திருக்கும். இதை பற்றி நீங்கள் உங்களுக்கு தெரியணும்னா கீழே அவங்களோட நம்பர் கொடுக்குறேன். அந்த நம்பரை பார்த்துட்டு அவங்களுக்கு கால் பண்ணி கேட்டுட்டு நீங்களுமே வரப்போகிற 9ஆம் தேதியாக இருந்தாலும் சரி, இல்லாட்டி தொடர்ச்சியாக அவங்க எங்கே நீங்கள் எந்த ஊராக இருந்தாலுமே பரவாயில்ல, அவங்கள நீங்கள் சந்தித்து இந்த கிரியா யோகத்தை வந்து பார்த்திங்கன்னா நீங்களுமே பயிற்சி பெற்று நீங்கள் வந்து மேன்மேலும் நல்லா வளரலாம்னு சொல்லிட்டு நான் கேட்டுக்கிறேன். உங்கள் நேரத்துக்கு ரொம்ப நன்றி ஐயா.
நன்றி, நன்றி, வணக்கம்.